ஹலோ விவர்ஸ், நான் உங்கள் வரலட்சுமி மணிகண்டன். விடாமுயற்சி வெற்றியின் ரகசியம். இன்றைய பதிவு என்னென்னா, இந்த நியூ இயர் அப்போ நம்ம கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்டு நல்லா பூஜையெல்லாம் பண்ணி நிறைவாக வந்திருப்போம் வீட்டுக்கு. என்ன நம்ம வேண்டியிருப்போம் சொல்லுங்கள் சாமிகிட்ட? நம்ம குடும்பத்தில் எல்லோரும் நீண்ட ஆயுளோட, உடல் ஆரோக்கியத்தோட, செல்வச் செழிப்போட நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டியிருப்போம். இதான மனித இயல்பு, எல்லாருமே இதை தான் வேண்டுவோம். அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குங்க. அந்த மந்திரம் பேர் மகா மிருத்யுஞ்சய மந்திரம். இந்த மந்திரத்தை டெய்லி நம்ம வந்து சாமி கும்பிடும்போது இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லி கும்பிட்டோம்னா நீண்ட ஆயுள் இருக்குமா, மரண பயமே இல்லாமல் போயிருமா. நம்மளுக்கு வந்து நீண்ட ஆயுளோட செல்வச் செழிப்போட உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குமா. இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன், இப்போவும் சொல்கிறேன். இந்த மந்திரத்தை டெய்லி நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. சாமி கும்பிடும்போது இந்த மந்திரத்தை சொல்லிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் வளர்ச்சி தான் இருக்கும். இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, திரியம்பகம் யஜாமயே சுகந்தி புஷ்டிவர்த்தனம் உர்வாருக மிவ பந்தனாத் மிருத்தியோ முக்ஷியமா மிருத்தாத். இது வந்து மகா மிருத்யுஞ்சய மந்திரம். நீண்ட ஆயுளோட இருப்பீங்க, செல்வச் செழிப்போட இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். Thank you.